Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய camera, மைக்ரோஃபோன், location இந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்கு தெரியாமல் ஏதாவது ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணுதா, இல்லை நமக்கு தெரியாமலே யாராவது வந்து கண்காணிக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் செட்டிங்ஸை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கிட முடியும். ஸோ அதுக்கான செட்டிங்ஸை வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய நார்மல் இந்த செட்டிங்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அது தெரிஞ்சுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட மொபைல் ஃபோன் டேட்டாஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸை ஜஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஸ்க்ரோல் பண்ணி வந்துட்டீங்கன்னா இதில் வந்து ப்ரைவசி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஹெல்த் கனெக்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அடுத்தபடியாக Privacy dashboard அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் தான் நமக்கு இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆப்ஷன். ஸோ இந்த Privacy dashboard வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து camera, location and microphone இந்த மூணு இது வந்து அதில் ரவுண்டாக போட்டு கொடுத்துருப்பாங்க. பாஸ்ட் 24 ஹவர்ஸில் இந்த மூணுமே அதிகமாக யூஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறது இதில் காமிக்குது. ஸோ இது வந்து எந்தெந்த மாதிரி யூஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம கீழே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து location அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த லொக்கேஷனை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். லொக்கேஷனை ஓப்பன் பண்ண உடனே இதில் வந்து இன்றைக்கி காலைல 9:55 வந்து நான் யூடியூப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ மேக்ஸிமம் எல்லாரோட மொபைல் ஃபோன்லேயும் யூடியூப் வந்து லொக்கேஷனை யூஸ் பண்ணிக்கும். ஸோ அது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. இதில் வந்து இந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஆப்ஸாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த மாதிரி கூகுள் மேப்பு, அப்புறமா யூடியூப்பு, வேறு பேங்கிங் ஆப்ஸு, மேக்ஸிமம் இது எல்லாமே வந்து ரெகுலராக வந்து நம்மளோட லொக்கேஷன் ஆக்சஸை அது எடுத்துக்கும். ஸோ அது எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நம்மளோட மொபைல் ஃபோனில் நமக்கு தெரியாமலே ஏதாவது ஆப்ஸோட லிஸ்ட் அவுட் இதில் இருந்துச்சுன்னா இமிடியேட்டாக அதை வந்து தேடி போய் அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நமக்கு தான் பெரிய பெரிய ஆபத்து. அதே மாதிரி நார்மலாகவே ஒரு சிலரோட மொபைல் ஃபோனை வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது ரொம்ப ஹீட்டிங் இஷ்யூஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி அதிகமாக ஹீட் ஆகுது, சும்மா மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாமல் வச்சுக்கும் போதே அதிகமாக ஹீட் ஆகுது அப்படின்னாலே உங்களோட மொபைல் ஃபோனில் பேக்ரவுண்டில் பயங்கரமாக ஏதோ ஒரு ஆப் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ உங்களோட மொபைல் ஃபோன் வந்து ஹேக் ஆச்சுன்னா மேக்ஸிமம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இஷ்யூஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துலையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த செட்டிங்ஸில் வந்து location, camera, microphone அப்படிங்கிறத ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்கனாலே உங்களோட மொபைல் ஃபோனில் இப்போ வந்து கரண்டாக எந்த ஆப் வந்து இந்த location camera வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத இதில் வந்து காமிச்சிடும். உடனே போய் அந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணிடலாம், அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம். அதே மாதிரி இப்போ location பார்த்த மாதிரி அந்த கேமராவும் பார்த்துடலாம். ஜஸ்ட் இந்த camera ஓப்பன் பண்ணும்போது camera, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இந்த மூணு லிஸ்ட்டோட தான் என்னோட மொபைல் ஃபோனில் இப்போ காமிக்குது. லாஸ்ட் 2 டேஸாக நான் வந்து இந்த camera ஆக்சஸை வந்து என்னோட ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கு. இது தவிர்த்து வேறு எந்த ஆப்ஸுமே என்னோட camera ஆக்சஸை எடுத்துக்கல. ஸோ அதே மாதிரி மைக்ரோஃபோனுங்கிறது நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய mic தான். mic அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன் ரெக்கார்டர். ஸோ நான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரெக்கார்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் அண்ட் வாட்ஸ்அப். இவ்வளோ தாங்க என்னோட மொபைல் ஃபோனில் என்னோட மைக்கை வந்து அது வந்து ஆக்சஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரியாத ஆப்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம பேக் வந்துடலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த location அப்படிங்கிறத வந்து நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். இப்போ இது கிளிக் பண்ணும்போது இதில் லிஸ்ட் அவுட் ஆகக்கூடிய இந்த ஆப்ஸையும் வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிட முடியும். இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த யூடியூப் இருக்குது. இன்கேஸ் இந்த யூடியூப் அப்படிங்கிற இடத்துல யூடியூப் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு தேவையில்லாத ஆப்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து அதை ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டா போதும். இப்போ இந்த மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப் வந்து அலௌடில் வந்து எந்தெந்த இது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் camera, நம்மளோட கான்டாக்ட்ஸு, location, மைக்ரோஃபோன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே இது வந்து அலௌட் அப்படின்ட்டு இருக்குது. கீழே நாட் அலௌடில் எதுவுமே இல்லை. ஸோ தேவையில்லாத ஏதாவது ஆப்ஸ் இதில் லிஸ்ட் அவுட் ஆகி அதில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை வந்து ஜஸ்ட் வந்து camera அப்படின்னு ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்கள், அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய don't allow அப்படிங்கிற ஆப்ஷனையும் வச்சுக்கலாம். ஸோ இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஆப்ஷனுமே வச்சுக்கிட்டா நமக்கு வந்து சேஃப்டியாகவே இருக்கும். நார்மலாக இந்த ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய இந்த யூடியூப் சம்மந்தப்பட்ட ஆப்ஸு, ஸ்டாண்டர்டான ஆப்ஸுக்கு வந்துமே எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை. தேர்ட் பார்ட்டியாக ஏதாவது அன்அத்தரைஸ்டாக உங்களுக்கு சந்தேகமாக இருக்கக்கூடிய ஆப்ஸை மட்டும் இந்த மாதிரி கிளிக் பண்ணி don't allow அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இமீடியட்டாக இப்போவே இந்த செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிட்டு தொடர்ந்து வாங்க. இது போல super super safety tips and tricks வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைச்சிட்டே இருக்கும். ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய வீடியோஸை வந்து விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோக்களில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.